இதுல திருக்குறளுக்கு நீங்க உரை எழுதியிருக்கீங்க. நம்மளுக்கு இப்போ என்னுடைய கேள்வி, நிறைய உரைகள் நம்ம இப்ப நிறைய பேர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க.
ஆமா.
நீங்கள் உரை எழுத காரணம் என்ன?
ம்.
ஏதாவது ஒரு இதில் நீங்க வேறுபடும் போது நீங்கள் ஒரு உரை எழுதுவீர்கள், அந்த காரணம்?
ஆமா. உண்மை, உண்மை, உண்மை. நான் எழுதுனது திருக்குறளை புரிந்து கொள்றதுக்கு முதல்ல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும். நம்ம கருத்தை திணிக்க கூடாது. அதை அங்க இங்க மாத்தி கீத்தி சொல்லெல்லாம் போட்டு என்னென்னவோ பண்ணிடுறாங்கல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாது. திருவள்ளுவர் என்ன சொன்னாருங்கிறத புரிந்துக்க நாம முயலணும். அப்படி முயலணும்னா முதல்ல ஒரு திருக்குறளை உரைநடைப்படுத்தி உரைநடை ஆக்கி என்ன பொருள்னு புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு இருக்குன்னா, எழுத்து எல்லாம் அகர முதல உலகு ஆதி பகவன் முதற்று இப்படின்னு உரைநடைப்படுத்தணும். உரைநடைப்படுத்துறது முதல் ஸ்டெப். அப்புறம் அதுக்கு உரை சொல்றது, அப்புறம் விளக்கம் சொல்றது. இப்படி நிலைய நான் வகுத்துக்கிட்டேன், சயின்டிபிக்கா ஆக்கிட்டேன். இப்படி உரைநடைப்படுத்துங்கள், உரை சொல்லுங்கள், அப்புறம் விளக்கம் சொல்லுங்கள், அப்படி அமைச்சேன். அமைக்கும் பொழுது இந்த முறையில போகும் பொழுது 1000 பக்கம் போயிருச்சு உரை. 1000 பக்கம் எங்கேயும் என்னுடைய கருத்து செருகல, தெரியாத இடத்துல தெரியலன்னு எழுதியிருக்கேன். அப்படி 1000 பக்கம் போன உடனே அதை வந்து உரை விளக்கம்னு போட்டோம். நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன், இது எங்க எப்படி விற்க போகுது, என்ன பண்ண போகுதுன்னு. ஆனா வித்து போச்சு. ரெண்டாவது பதிப்பும் வித்து போச்சு. மிகப்பெரிய வியப்பு. பல பேர் எனக்கு கடிதம் எழுதினாங்க, நீங்க எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா இந்த புத்தகம் தான் உங்களுக்கு பேரு சொல்ல போறது, இதுதான் உங்க பேரை நிலைநிறுத்த போறது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு என்னுடைய துணைவியார், இவ்வளவு பெரிய புத்தகம் எல்லாரும் வாங்க முடியாது, எளிய உரை ஒண்ணு எழுதிருங்க அப்படின்னு வற்புறுத்தினாங்க. அதுக்கப்புறம் அவங்களையே உட்கார வச்சு நான் சொல்ல சொல்ல எழுதும்படி ஆக்கி இயல்புரை அப்படின்னு ஒரு சின்ன சின்ன உரை அதுவும் ஒண்ணு எழுதி ரெண்டும் வந்தாச்சு. இப்ப உரை விளக்கம் ஒண்ணு, இயல்புரை அப்படி செய்தேன்.
ஒரு மொழியியலாளரின் பார்வையில் திருக்குறள் உரை அப்படின்னு சொல்லலாமாங்க ஐயா?
சொல்லலாம், சொல்லலாம்.
சொல்லலாம். அது நீங்க சொல்லும் போது அப்படித்தான் இருக்கிறது. அவ்வளவு அதை உரைநடைப்படுத்தி, ஒரு செய்யுளை முதலில் உரைநடைப்படுத்தி அப்புறம் உரை எழுதணுங்கிறதே ஒரு அந்த பார்வை, அந்த நோக்கு.
ஆமா.
அதே நேரம் அப்பா வந்து எப்பவுமே சொல்றத அப்படியே நேரடியா சொல்லிடுவாங்க. ஒரு அம்மா அதை பிள்ளைக்கு ஏற்றபடி கொடுக்க முயல்வாங்க அப்படிங்கிறத உங்கள் துணைவியார் அதை எளிய நடையாக்கி சொன்ன போது
ஆமா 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 உண்மைதான்.
எனக்கு
அதுல ரொம்ப பிடிவாதமா இருந்துட்டாங்க, இப்படி ஒண்ணு வேணும் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவங்க தினம் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு நோட்டை எடுத்துட்டு வந்து உட்கார்ந்துருவாங்க, சொல்லுங்க அப்படின்னு. அப்படி தினந்தோறும் எழுதி அது உருவாச்சு. அதுக்கும் நல்ல வரவேற்பு
இருக்கு. உங்கள் இருவரின் இந்த பணிக்கும் மிக்க நன்றி. நீங்க இது போக தொல்காப்பிய அறிமுகம் என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறீங்க. அது என்ன மாதிரி? அது தொல்காப்பியத்திற்கான உரையா இல்லை அது என்ன மாதிரி அந்த நூல்?
முக்கியமான செய்தி இது. தொல்காப்பியம் பொதுமக்களுக்கு ஒன்றும் தெரியாது, ரொம்ப படிச்சவங்களுக்கு தான் தெரியுது. அப்படி படிச்சவங்களுக்கும் பொருளதிகாரம் சரியா தெரியாது, அதுலேயும் செய்குலிகள் ஒன்றும் தெரியாது. இதையெல்லாம் பார்த்த பிறகு பொதுமக்களுக்கும் இது தெரியும்படியா அமையணும்னு நான் நினைச்சு தொல்காப்பிய அறிமுகம்ங்கிற கருத்தை மனசுல வாங்கினேன். நம்ம குமரி அனந்தன் இருக்காரே, மதிப்பிற்குரிய அரசியல்வாதி குமரி அனந்தன், அவர் ஒரு நாள் நேரா நம்ம வீட்டுக்கு வந்தார். வந்து, நான் அரசியல்ல என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டேன், நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், இப்போ மொழிக்கு இலக்கியத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்க சொல்லுங்க, ஒரு திட்டம் கொடுங்க அப்படின்னாரு. செய்யலாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்திலிருந்து இப்ப உள்ள கண்ணதாசன் கவிதைகள் வரைக்கும் வரிசையா அறிமுகப்படுத்துங்க மக்களுக்கு, அதுக்கு தகுந்த ஆள்களையும் நான் அறிமுகப்படுத்துறேன், மாதம் ஒரு கூட்டம் நடத்துங்க அப்படி. அங்க ஒரு குமரி அனந்தன் இலக்கிய மன்றம்னு டி நகர்ல ஒண்ணு வச்சிருக்காரு, அதுல நடத்த ஆரம்பிச்சாரு. நான் சொன்னபடி எல்லாம் அந்த நூல்கள் பேரு எல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்து அவர் அவங்களெல்லாம் அழைச்சு நடத்த ஆரம்பிச்சாரு. வள்ளியம்மாள்னு ஒரு பேராசிரியர் ராணிமேரி கல்லூரியில் இருந்தாங்க, அவங்க தான் இதை பொறுப்பெடுத்து நடத்தினாங்க. அதுல முதல் இதை இப்ப நீங்களே முதல் இதை நடத்துங்க, நீங்களே தொடங்கி வைங்கன்ட்டாங்க. இப்ப தொல்காப்பியத்தை நான் பேச ஆரம்பிச்சேன். தொல்காப்பியத்துக்கு 10 சொற்பொழிவுகள், 10 தடவை 10 சொற்பொழிவுகள் பேசணும். அந்த 10 சொற்பொழிவுகளும் நானே போய் பேசினேன். ஒரு 40-50 பேர் தொடர்ந்து வந்துடுவாங்க சரியா. குமரியனந்தனும் வந்து உட்கார்ந்துடுவார். ரொம்ப சிறப்பா அது நடந்தது. அதெல்லாம் முடிஞ்ச உடனே வானதி பதிப்பகம் அந்த இவரு திருநாவுக்கரசு, வானதி திருநாவுக்கரசு பெரியவர், இப்ப இறந்துட்டாரு. அவரு இந்த ஸ்கிரிப்டை பூரா வாங்கிட்டு போய் இதை நான் வெளியிடுறேங்கன்னு வாங்கிட்டு போயிட்டாரு.
உடனே அதை வெளியிட்டார் அவர். இந்த 10 சொற்பொழிவும் முடிஞ்ச உடனே நம்ம குமரி அனந்தன், அதெல்லாம் இப்ப நாம நன்றியோட சொல்லணும், அவர் இப்படி முயற்சி எடுத்ததே பெருசு. எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த நிறைவு விழா மாதிரி ஒண்ணு நடத்தி அதுல எனக்கு பொன்னாடை போர்த்தி மலர் கிரீடம் வச்சு கையில பூச்செண்டு கொடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டார். இவ்வளவும் செய்து இது நான் தமிழுக்கு செய்கிற மரியாதைங்கன்னாரு. அது மனசுல ஒரு நெகிழ்ச்சி உண்டாக்குச்சு. இருக்கிற அரசியல்வாதிகள்ல இவருக்கு இந்த மாதிரி சிந்தனை வந்தது ஒரு அதிசயமா இருக்கு இல்லையா? ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியவர். அப்படித்தான் இந்த தொல்காப்பிய அறிமுகம் வந்தது. தொல்காப்பிய அறிமுகம் வந்த பிறகு நல்ல எல்லா இடத்துக்கும் இது போய் சேர்ந்தது. 2 பதிப்போ 3 பதிப்போ போட்டாங்க. இப்ப மறுபடியும் போடணும். அதுல இப்ப வானதி பதிப்பகத்துல எல்லாருக்கும் இந்த நூல் இருக்குன்னு தோணாது. ஒரு பாரியில இல்ல ஒரு கழகத்துல இருந்தாக்க எல்லாருக்கும் டக்குன்னு தெரியும். அதனால எல்லாம் ஒரு வேண்டுகோள், அந்த இடத்த மாத்துங்கிறாங்க. பாப்போம் மெதுவா.
அரசியல்வாதி அவர் தமிழுக்காக செய்ய வேண்டிய தொண்டாக நினைத்து செய்ததில் தமிழ் மக்களுக்கு தான் நன்றி, நல்லதுக்கு நடந்திருக்கு. தொல்காப்பியம் அறிமுகமாகி இருக்கிறது உங்கள் மூலமாக.
ஆமா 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 ஆமா.
அவர் நன்றி. நீங்க வந்து தமிழ் ஸ்டடிஸ் அப்படிங்கிற ஒரு 800 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆங்கில நூலை எழுதியிருக்கிறீங்க. அது நிறைய ஆங்கில நூல்கள் எழுதியிருக்கீங்க.
ஆமா.
இந்த நூல் யாருக்காக நீங்க தமிழ் ஸ்டடிஸ் யாரை சென்று இதை அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் எழுதினீர்கள்?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இது முழுக்க முழுக்க தமிழ்ல ஈடுபாடு கொண்ட தமிழ் அறியாதவர்களுக்கு, பிற நாட்டவர்கள், பிற மொழியாளர்கள் யாரும் தமிழ் அறியாதவர்களுக்கு இதுல நான் கவர் பண்ணியிருக்கிற விஷயங்கள், அதுல இலக்கணம் இருக்கு, இலக்கியம் இருக்கு, திராவிட மொழி ஒப்பாய்வு இருக்கு, தமிழ் ஜப்பானிய ஒப்பாய்வு இருக்கு, அப்புறம் பிராசடி யாப்பு இருக்கு, இவ்வளவும் அதுல இருக்கு. அந்த புத்தகம் வெளிவந்த போது அதுவும் உங்களுக்கு ஒரு சுவையான அனுபவம் தான். அது வெளிவந்த உடனே அதை வெளியிட்டது நம்ம யூஜிசி சேர்மன் வந்து வெளியிட்டார். அப்ப இருந்தவர் ஹரிகௌதம்னு பேர். அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட வெளியிட்டார். என்னுடைய பேராசிரியர் அகத்தியலிங்கனாரும் வந்தார் அதுக்கு அந்த நிகழ்ச்சியில. அவர் அந்த ஹரிகௌதம் தலைமையில இவர் வெளியிட்டாரு. அந்த புத்தகம் வெளிவந்த பொழுது நான் ரொம்ப ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன் உள்ளபடி, இது எங்க விற்க போகுது, யாரு வாங்க போறான்னு. ஆனா அந்த நேரம் தான் இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் விஷயம் வந்திருந்திருக்கு. தமிழை செம்மொழியாக அறிவிச்ச நேரம் அது.
ஹைதராபாத்ல இங்கிலீஷுக்குன்னு புத்தகங்களை வாங்குறதுக்கு ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு. அவங்க நிறைய புத்தகங்களை வாங்கிட்டாங்க. வாங்கி அதுக்கு பிறகு ரொம்ப குறுகிய காலத்துல எல்லாம் வித்து போச்சு. ஒரு பெரிய அதிசயம். Tamil studies.
Tamil studies.
ஆமா
சரிங்க ஐயா, ரொம்ப இதுவும் நீங்க சொன்ன மாதிரி சுவையான செய்தியாக இருக்கிறது. தமிழை அப்பாற்பட்டு, அதாவது தமிழ் பேசுபவர்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழை விரும்புபவர்களுக்கும் கொண்டு செல்ல நீங்கள் எடுத்த முயற்சி பெரிய பாராட்டுக்குரிய முயற்சி தான்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நான் கேட்கிறேன், தமிழர்கள் படிக்க வேண்டிய நூல்கள் ஒரு சிலவற்றை எங்களுக்கு சொல்லு.
ம் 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 ஆ ஆமா, தமிழர்களுக்கு இந்த மாதிரி இதுல என்ன பண்ண, சிந்தனை களம்னு ஒரு அமைப்பை உண்டாக்கணும். நாங்க ஒரு 5 ஆண்டுகள் நடத்தினோம். அதுல படிக்க வேண்டிய நூல்கள், நினைக்க வேண்டிய மேலோர் அப்படின்னு 2 தலைப்பு. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் 2 பேர் தான் பேசுவாங்க. படிக்க வேண்டிய நூல்கள்ல ஒருத்தர் பேசுவாரு, நினைக்க வேண்டிய மேலோர்ல ஒருத்தர் பேசுவார். இப்படி 5 ஆண்டுகள் நடத்தணும். ரொம்ப வரவேற்புக்குரியதா இருந்தது. எல்லாம் மறந்து போன விஷயங்கள்லாம் திருப்பி நினைவூட்டுற மாதிரி இருந்தது. அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல நின்று போச்சு, அதுக்கு மேல தொடர முடியல.
அது சிந்தனை களம் நல்ல தலைப்பா இருக்கு. படிக்க வேண்டிய நூல்கள், நினைக்க வேண்டிய மேலோர் அப்படிங்கிறதே மிக நல்ல தலைப்பாக இருக்கிறது.
ஆமா
இப்போ நாங்க அட்லாண்டாவில இது போல தமிழே அமுதே என்று ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோங்க ஐயா.
ஆமா.
வார வாரம், ஆமா, 2 தமிழே அமுதே.
தமிழே மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆமா, வார வாரம் ஒரு 35-40 பேர் கொண்ட குழு ஒரு வார வாரம் 2 தமிழ் நூல்களை அறிமுகம் செய்வது படித்து விட்டு, ஒரு தமிழ் நீங்க சொல்ற மாதிரி நினைக்க வேண்டிய மேலோர் அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ் எழுத்தாளரை இல்ல ஒரு தமிழ் அறிஞரை, அவருடைய யாருடைய பிறந்த நாள் அப்போது நெருக்கமாக வருகிறதோ அவரை பற்றிய ஒரு 5 நிமிடத்திற்கு ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வது, இது போல நாங்க செய்து கொண்டு இப்போ எனக்கு நினைவுல வந்தது.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. எங்க அட்லாண்டாவில செய்றீங்களா?
நினைவு.